அமுதனுக்கு எப்போதும் தன்னை காப்பாற்றி தனக்கு மறுவாழ்வு தந்த பெண்ணை எப்படியாவது ஒரு முறை பார்க்க மாட்டோமா, பார்த்து நன்றி சொல்ல மாட்டோமா என்று மனதில் நினைத்து கொண்டே இருந்தான். அமுதன் நார்மல் நிலைக்கு வர எப்படியும் 3 மாதங்கள் ஆகியிருக்கும். அதுவரை அமுதனுக்கு தேவையான எல்லா உதவியையும் பாக்கியமும் பார்த்திபனும் பார்த்து பார்த்து செய்தார்கள். அமுதன் இப்போது ஆபீஸ் போக தொடங்கிவிட்டான். எப்போதும் தனக்கு உயிர் தந்த அந்த பெண்ணை பற்றி தனது தோழர்களுடன் பேசிக்கொண்டு இருப்பான். அவர்களும் இவனுக்கு அந்த பொண்ணு மேலே பைத்தியம் பிடித்து விட்டது என்று கூறி ஏளனமாக சிரிப்பார்கள். அமுதன் மற்றவர்கள் கூறுவது எதையும் காதில் வாங்கிக் கொள்ள மாட்டான். தனது தாய் தந்தையிடம் அந்த பொண்ணை ஒரு தடவை பார்க்க அழைத்து செல்லுங்கள் என்று கேட்டால் அவர்களும் உனக்கு உதவி செய்த பெண் அவ்வளவுதான், நாம் அந்த பெண்ணின் வீட்டிற்கு செல்லக்கூடாது, ஊரில் உள்ளவர்கள் தப்பாக பேசுவார்கள் என்று சொல்லி சமாளித்தனர். பார்த்திபனுக்கும் பாக்கியத்திற்கும் அந்த பெண்ணின் மீது ஒரு அன்பு இருந்து கொண்டே இருந்தது. தனது மருமகளாக வர எல்லா தகுதியும் அந்த பெண்ணிடம் உள்ளது. அதனால் அந்த பெண்ணை நமது மகனுக்கு பேசி முடித்துவிட வேண்டும் என்று ஒரு முடிவு பண்ணி அமுதா வீட்டிற்கு சென்றனர். அந்த நேரம் மல்லிகா மாணிக்கம் மட்டுமே வீட்டில் இருந்தனர். முதலில் அமுதாவை நலம் விசாரித்துவிட்டு பிறகு தாங்கள் கேட்க வந்ததை பாக்கியமும் பார்த்திபனும் கூறினர். உடனே மல்லிகா, எனது பொண்ணு விபத்து நடந்த நேரத்தில் இருந்து எப்போதும் அமுத நினைவாகத்தான் இருக்கிறாள் என்று கூறிவிட்டு, ஒரு நல்ல நாள் பாருங்கள், நிச்சயதார்த்தம் வைத்துக் கொள்ளுவோம் என்று மல்லிகா கூறினாள். நிச்சயதார்த்தம் நடக்கும் வரை நம் பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டாம், எல்லாம் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே என்று நால்வரும் முடிவு செய்தனர். உடனே மல்லிகா, நீங்கள் எங்கள் சம்மந்தி ஆகியாச்சு, விருந்து சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்று கூறினாள். உடனே பாக்கியமும் சரி, விருந்து சாப்பிட்டு விட்டே கிளம்புறோம் என்று சமையல் செய்ய புறப்பட்டனர். மாணிக்கமும் பார்த்திபனும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு இருந்தனர். ஒரு 3 மாதங்கள் கடந்து இருக்கும். நிச்சயதார்த்த நாளும் வந்தது. அமுதாவும் அமுதனும் விருப்பம் இல்லாமல் தயாராகி கொண்டிருந்தனர். நிச்சயதார்த்த சிறிது நேரத்திற்கு முன்னால் மல்லிகா, அமுதா ரூமுக்கு வந்தாள். ஏண்டி உம்முன்னு முகத்தை வைத்து இருக்கிறாய்? எல்லாமே நீ ஆசைப்பட்ட பையன்தான் அமுதன்தான் என்று சொன்னதும் அமுதாவிற்கு சந்தோஷத்தை அடக்க முடியவில்லை. திருமணம் முடியும் வரை நீ அமுதனிடம் எந்த உண்மையையும் சொல்லக்கூடாது என்று மல்லிகா கேட்டுக்கொண்டாள். அமுதாவும் சரி என்றாள். அங்கே மகியிடம் உன் அண்ணன் உயிரை காப்பாற்றிய பொண்ணுதான் அவள், இந்த உண்மையை நீ திருமணம் முடியும் வரை நீ சொல்லக்கூடாது என்று பாக்கியம் கூறினாள். உடனே மகி சரி என்று சொன்னாள். அமுதாவுக்கும் அமுதனுக்கும் ஒரு வழியாய் நிச்சயம் முடிந்தது. அமுதன் பெண்ணிடம் தனியாய் பேச வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அமுதாவை மாடிக்கு அழைத்து சென்றான். அமுதாவும் அமுதன் பின்னால் மாடிக்கு சென்றாள். உடனே அமுதன் என்னை உங்களுக்கு பிடித்திருக்கா என்று கேட்டான். உடனே அமுதா நிச்சயத்துக்கு சிறிது நேரத்திற்கு முன்னால் வரை பிடிக்கவில்லை, உங்களை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடித்து விட்டது என்று கூறினாள். அமுதனுக்கு தூக்கி வாரி போட்டது. இருந்தாலும் மனதை சமாதானப்படுத்தி கொண்டு அமுதன் உங்களை எனக்கு பிடிக்கவில்லை என்றான். அமுதா ஏன் பிடிக்கவில்லை என்ற காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்டாள். அதற்கு அமுதன் தனக்கு விபத்து நடந்ததை பற்றி கூறினான். தனக்கு ரத்தம் கொடுத்து என் உயிரை ஒரு பெண் காப்பாற்றினாள். அவளை இதுவரை நான் நேரில் பார்த்ததும் இல்லை. ஆனால் அந்த பெண்தான் என் மனம் முழுதும் நிறைந்து உள்ளாள். என் மனைவியின் இடத்தை அவளுக்கு கொடுத்து விட்டேன். என்னால் வேற எந்த பெண்ணையும் நினைத்து பார்க்க முடியாது. நீ பேசாமல் ஒதுங்கிவிடு. இதை நிச்சயம் நடக்கும் முன்னால் உன்னிடம் கூறியிருப்பேன். ஆனால் உன்னை பார்க்கவே சந்தர்ப்பம் தரவில்லை. இப்போது பேசி இருவரும் ஒதுங்கி விடுவோம் என்று அமுதன் கூறினான். அமுதா மனதில் சந்தோஷப்பட்டாள். தன் மீது இவ்வளவு உயிராய் இருக்கிறானா என்று எதையும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அமுதனிடம் கோபமாக, ஒரு பெண்ணுக்கு நிச்சயம் நடந்துவிட்டால் பாதி கல்யாணம் முடிந்த மாறித்தான். என்னால உங்களை வேண்டாம் என்று சொல்ல முடியாது என்று கூறிவிட்டு கீழே போய்விட்டாள். உடனே அமுதனும் கீழே போனாள். உடனே மல்லிகா இருவரும் பேசியாச்சா, அப்போ திருமண தேதியை குறிப்போம் என்று சொன்னதும் ஐயர் திருமண தேதியை கூறினார். அமுதனுக்கு அமுதா மீது கோபமாய் வந்தது. நான் என்று உன் கழுத்தில் தாலி கட்டுகிறேனோ அன்று முதல் உன் வாழ்க்கை நரகம்தான் என்று மனதில் வைராக்கியமாய் இருந்தான் அமுதன்.
திருமணத்தை நிறுத்த எவ்வளவு முயற்சி எடுத்தும் பலன் எதுவும் தரவில்லை. அமுதன் தனது தங்கை மகியிடம் இது பற்றி பேசினான். அவளும் உனக்கு ஏத்த ஜோடி இவள்தான் என்று கூறினாள். கடைசியாய் திருமண நாளும் வந்தது. திருமணமும் நல்லபடியாய் நடந்து முடிந்தது. அமுதா தனது ரூமில் அமர்ந்து இருந்தாள். அமுதன் வெகு நேரம் கழித்து ரூமுக்கு வந்தான். அமுதா மேல் மிகவும் கோபத்துடன் வந்தான். உன்னிடம் எவ்வளவு சொல்லியும் நீ கேட்கவில்லை. இனி உன் வாழ்க்கை தினம் தினம் நரகம்தான் என்று சொல்லிவிட்டு அமுதாவை அடிக்க கை ஓங்கினான். உடனே அமுதா, அடிங்க, உங்களிடம் எல்லா உண்மையையும் திருமணம் முடிந்த பிறகுதான் சொல்ல வேண்டும் என்று என் வீட்டில் உள்ளவர்களும் உங்கள் வீட்டில் உள்ளவர்களும் சொன்னதால் தான் எந்த உண்மையையும் உங்களிடம் சொல்லவில்லை. என் மேலே இவ்வளவு பைத்தியமா இருக்குதீங்க இல்லையா? உங்கள் உயிரில் கலந்தவள் நான் தான் என்று கூறிவிட்டு அமுதன் காலை பிடித்து அழுதாள். அமுதனுக்கு எல்லாமே புரிந்துவிட்டது. அப்போ நான் தேடிக்கொண்டிருந்த பெண் தானா என்று அமுதன் கேட்டான். உடனே அமுதா ஆமா என்று தலை அசைத்தாள். உடனே அமுதன் சந்தோஷத்தில் அமுதாவை தூக்கி முத்தமழை பொழிந்தான்.